தூரத்திலேயே கண்டபோது, என்னிடத்தில் வராதே, என்னிடத்தில் வராதே, என் கிட்டே வராதே, ஓ என் கிட்டே வராதே, என்னிடத்தில் வர வேண்டாம், நீர் விலகி போவும். இயேசு அவன் மேல் மனதுருகி அவன் அருகே சென்றார். ஒன்று இரண்டு பிசாசுகள் அல்ல, ஆறாயிரம் பிசாசுகள் அவன் மேல் இருந்தன. ஆதலால் அவன் இயேசுவை கண்டு விலகி ஓட ஆரம்பித்தான். இயேசுவோ தொடர்ந்து அவனை பின்தொடர்ந்தார். இயேசுவின் முகத்தை பார்க்கவும் அவன் நடுங்கினான். இயேசு அவன் அருகே வந்து அவன் மேல் மனதுருகி அவனை பார்த்து பிசாசுகளுக்கு அவர் கட்டளையிட்டார். உங்க கையை தூக்குங்க, உங்க கையை தூக்குங்க, ஜீசஸ் கை தூக்குங்க. இயேசு அவனை பார்த்து, பேசாமல் இவனை.